வணக்கம், உங்கள் லதாங்கி. இன்றைக்கு என்ன நாள் என்று தெரியும் எல்லாருக்கும், என்ன அட்சய திருதியை என்று சொல்லி. அந்த அட்சய திருதியையில் எல்லாரும் நகை வாங்குறதுக்காண்டி கடை கடையாக ஏறி இறங்குவாங்க. அந்த இதில் பார்த்தா லதாங்கி இதுவரை வந்து அட்சய திருதியோ நகைக்கு கடைக்கு போனதோ கிடையாது. ஆனால் இன்றைக்கு ஏதோ ஒரு மனம் போ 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 அட்சய திருதியைக்கு இருக்கா டவுனுக்கு போய் அங்கே உள்ள நிலைப்பாட்டுகளை அறிய வேணுமென்ற ஒரு ஆவல். சரியா, அந்த ஆவலில் லதாங்கி போய் வந்து இருக்கிற பதிவு தான். அங்கே பார்த்தீங்களேண்டா நிறைய ஒரு நல்ல பெரிய பெரிய கடைகள் அல்லது அந்த டிக்டாக்கில் போன கடைகள் அப்படியெல்லாம் இருக்குது தானே. அப்போ அந்த கடையில் பார்த்தீங்களேண்டா நதியா அண்ட ஒரு நியூ இல்லை நோமில்ல ஸ்ரீ நதியாவா அப்படி எல்லாம் இருக்குது. நியூ நதியாண்டும் இருந்தது, ஆனால் ஸ்ரீ நதியா தான் போட்டதாக இருக்கணும். அப்போ அந்த கடைக்கில் நிறைய ஜனம். அதே போல் மயூரன் அண்டு அவை டிக்டாக்கில் போட்டபடியாக அதில் நிறைய ஜனம். அப்படியே அந்த போட்ட கடைகளில் நிறைய ஜனம். மற்ற கடைகளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது. நான் அதை பதிவாயம் எடுத்திருக்கிறேன். அப்போ அங்கே அந்த சவுண்டுக்குள்ளே நான் கதைக்கலாம் போச்சு. அதால் இப்போ கதைச்சு வர்றேன். உண்மையாக அட்சய திருதியை என்றால் ஏதாவது என்ன கல்லுப்பு, மஞ்சள், அரிசி, அப்படி அந்த நிறைய சாமான்கள் வாங்கலாம். அதனுடைய அர்த்தம் என்னென்னா ஒரு பொருள் வாங்கினா நிறைய பெருகுமா. அப்போ எங்களுடைய ஆட்கள் செய்கிறது பிழை இல்லை தானே. அவங்க யோசிச்சாங்க, இன்றைக்கு வாங்குகிற பொருள் பல்கி பெருகுமாண்டா நகை தானே வெயிட்டானது, வேர்த்தானது, பெறுமதி கூடினது. அப்போ அதால் அந்த நகையை தெரிவு செய்கிறாங்க. அது அப்படி தெரிவு செய்கிறதிலும் பிள்ளையாண்டு சொல்லலாம். ஏனென்றால் அவர்களுக்கு நகை என்ன பெருக வேணுமென்ற ஒரு ஆசை இருக்குது. அதால் நாங்கள் அட்சய திருதியில் நகை கொள்ளுனா செய்கிறது பிள்ளையண்டு நாங்கள் சொல்ல.